நாங்கள் ஆண்டு கடைசி மூலிகில இருக்கிறோம் கடைசி நாட்கள் இருக்கிறோம் கரக்டர் நிறைய நன்மை கடவுளுக்கு இந்த வேசம் செய்திருக்கிறார் அதற்காக நாங்கள் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம் இன்றைய தலைப்பு வந்து நன்றி உணர்வு நன்றி உணர்வுன்னா சோட்டா சொல்றதுக்கு ஒருவர் உங்களுக்கு உதவி செய்தார் இல்லாட்டி வாழ்த்து சொன்னார் உங்களுக்கு ஏற்படுகிற ஒரு நிலைமறையான ஒரு கொண்டு நிறைய வகைகள் இருக்குது நீங்க வந்து வார்த்தை மூலமாக சொல்லலாம் நன்றி உங்களுக்கு ஒரு ஆள் வந்து கார் உதவி செய்த வேறண்டா இல்லாட்டி கலாவுத்திர வேறண்டா கலாத்திரத்தை விட்ட வேறா அதுக்கு நீங்க வார்த்தையான நன்றி சொல்றீங்க இல்லாட்டி நீங்க ஒரு அழுதி அழுதி கூட நீங்க ஒரு ஆளுக்கு நன்றி சொல்லலாம் இல்லாட்டி உங்களுக்கு பிறந்த நாளுக்கு எழுதி நேர அதுக்கு நன்றி சொல்லுவீங்க நீங்க ஜெபம் மூலமா நீங்க சொல்லலாம் ஜெபம் மூலமா சொல்றேன்டா நீங்கள் தந்த சாப்பாடுக்கு இன்றைக்கு நன்றி இல்லாட்டி இன்றைக்கு காலமில் அடுமையினதுக்கு நீங்கள் நன்றி சொல்லலாம் கருத்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி சொல்லலாம் கருத்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டா இன்னொரு அர்த்தம் கருத்தருக்கு நன்றி சொல்கிற மாதிரி தான் பாடல்கள் மூலமாக நீங்கள் சொல்லலாம் நன்றி பாஸ் இசைக்கலைகளோடு சேர்த்து நீங்கள் நன்றி சொல்லலாம் அவருடைய நாமத்தை சோஸ்தரித்து

நன்றி சொல்லலாம் சேர்க்க நாளை சொல்றேன்டா இப்ப உங்களுக்கு ஒரு அடுத்து உதவி செய்தாருன்னா நீங்க வந்து நன்றி சொல்லுவீங்க அதுக்கு பதிலா ஒரு பரிசு கொடுப்பீங்க பரிசு கொடுக்கறதும் ஒரு சேர் நினைச்சு அதுக்கு நன்றி சொல்லுவீங்க அதே மாதிரி நீங்க கடவுளுக்கும் நன்றி சொல்லலாம் இழந்துக்கிறவன் கத்தருக்கு கடன் கொடுக்கிறான்

வேறு நீங்கள் முன்னுக்கு போய் கதைக்கிறதும் ஒரு ஓடியம் தான் முன்னுக்கு போய் பாடுறது செய்கிறது எல்லாம் ஒரு ஓடியம் வேறு நீங்கள் வந்து சாட்சி சொல்லியும் நன்றி சொல்லலாம் முன்னுக்கு வந்து சாட்சி சொல்கிற எனக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி நீங்கள் எனக்கு இதை என்ன செய்ய நீங்கள் முன்னுக்கு வந்து சாட்சியாக சொல்கிறதும் ஒரு விதம் நன்றி சொல்கிறேன் கெட்டது நடந்தாலும் நன்றி எப்படி சொல்கிறது எல்லா நேரமும் நீங்க வந்து நன்றியோடு இருக்கணும் எல்லாவற்றிலேயும் சோஸ்திரம் செய்யுங்கள் அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது நல்லது நடந்த சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் நாங்க நன்றி சொல்லுவோம் அது நாங்க சொல்றது வந்து கூடுதலா குறைவு இப்ப சின்ன விஷயங்கள் என்ன உங்களுக்கு ஒரு வீடு இருக்கு நிறைய பேருக்கு வீடு இல்லை என்ன இந்தியாங்க வேற உங்களுக்கு தனி கூட்டே வருது நான் இந்தியாவுக்கு அம்மா அனுப்பி நான் பணியோட விடுமுறையில அப்போ அதில் என்ன நடப்பா நிறைய பேர் வந்து குடத்தை குழந்து கொண்டு தண்ணியை குழந்து தூரத்துக்கு நடந்து போறேன் அப்ப அந்த கஷ்டம் இல்லை அவங்களுக்கும் இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு தண்ணி நல்ல தண்ணி வருது குடிக்கிற தண்ணி வருது அப்போ நான் என்ன இங்க இந்தியா போய் கேட்க டாய்லெட் கூட உங்களுக்கு பிடிச்ச நேரம் போயிடலாம் ஏன்னாண்டா அது கூட தண்ணி இருக்காது போயிட்டு இருக்கு இப்போ கரண்ட் வராது கரண்டும் முடிய கிடையாது நிற்கும் இருக்கிற வீட்டில் போனாலும் லைட் நிற்கலாம் அதெல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கீங்க இல்லை அதுக்கு என்ன நாங்க நன்றி சொல்றோம் நீங்க காலம் எடுப்புற கூட ஒரு விதம் நீங்க அதுக்கும் நன்றி சொல்லுவாரு ஒவ்வொரு நாள் வலுப்புவீங்களும் சாத்தியம் இல்லை நிறைய பேருக்கு கால் கை இல்லை உங்களுக்கு அதெல்லாம் இருக்கு நீங்க அதை கேட்டாலும் நன்றி சொல்லலாம் அதுக்கெல்லாம் அந்த இக்காடி பாதையில் என்னன்னா நீங்க கெட்டது நடந்தாலும் என்னன்னு நீங்க நன்றி அதுக்கு நன்றியா நினைக்கிறாங்க

யோக விட்டு பாதிச்சா அது விளங்கும் கரித்தர் கொடுத்தார் கரித்தர் எடுத்தாருன்னு சொல்றார் விட விழந்தாலும் அவர் வந்து கரித்தரை ஸ்தோத்து அந்த நேரத்தில் நன்றி சொல்கிறாரு அந்த நேரத்தோட நகர் திருக்கோணும் என்ன நடந்தால் என்ன கெட்ட நடந்தால் என்ன என்ன நடந்தாலும் அதுக்கு நகர் தோற்று தோற்று இருக்கும் ஆனால் கடைசியாக கடைசியாக யோகவுக்கு கடவுள் வந்து டவுன் மணாக்க திரும்ப தந்தவர் அவருக்கு டவுன் மணி ஆடு மாடுகள் அவருக்கு நிறைய பிள்ளைகளும் இருந்தார் அவருடைய வாழ்நாளும் எனக்கு எனக்கு ஆளு அவர் வந்து புதுசாக கார் வாங்கியிருந்தவர் அந்த கார் அவருக்கு இன்சூரன்ஸ் கட்டில் அப்போ பயந்து பயந்து தான் காரை ஓடி இருக்கிறார் அப்போ ஒரு நாள் வந்து ஒரு சிக்னல் நின்றுக்கிறார் அப்போ அவருக்கு பின்னாட் போலீஸ் கார் இருக்கு அந்த அவர் வந்து அந்த நேரத்தில் கடவுள் கூப்பிடுக்கிறார் ப்ளீஸ் அந்த கார் என்ன பிடி பிடிக்கக்கூடாது என்று ஆனால் கரெக்டாக அந்த கார் அவர் வந்து போலீஸ் நிறுத்தினார் அவர் அப்போ அவருக்கான ஃபைன் போடாதவன் தெரியல ஆனால் அவர் சொன்னவே இன்சூரன்ஸை உடனே செய்யுது அப்போ நார்மலாக ஒரு இன்சூரன்ஸ் செய்ய ரெண்டாம் அவருக்கு விரைவு மாதம் சொல்லி செய்கிறதுக்கு ஆனால் அவருக்கு வந்து ஒன்று ரெண்டு நாள்லேயே இன்சூரன்ஸ் வந்தது பிறகு ஒரு கிராமே பிறகு அவருடைய கார் வந்து கடவு போயிட்டு ஆனால் கடவு போனது பிரச்சனை என்ன என்னென்னா இன்சூரன்ஸ் செய்திருக்கிறார் இன்சூரன்ஸ் செய்த வழியாக அவருக்கு அந்த கொஞ்சம் காசு திரும்ப வந்துருக்கு அப்ப என்ன தெரியுதுட்டா அவர் வந்து முதல் கோவிச்சிருப்ப கடை வந்துட்டு ஏன் இப்ப ஜமிச்சன் நானே காப்பு போலீஸ்கார பிடிக்க கூடாது இப்ப ஏன் என்ன பிடிச்சதுட்டு ஆனா கடைசியா தெரிஞ்சு பாருங்க அதுலயே ஒரு நன்மை வந்தது அது இதுல பத்தி தெரியாது நீங்க எல்லா எல்லா நன்மை நடந்தாலும் எல்லா கட்ட நடந்தாலும் நீங்க வந்து அதுக்கு நன்றி சொல்லுவாங்க உதவி பெற்றும் நன்றி சொல்லாமல் இருக்கலாமா அது பாதிக்கும் வந்து இதான் தான் ஆனால் நிறைய பேர் வந்து அஹ் நன்றி சொல்லாமல் இருப்பிடும் அஹ் இதுல நாங்க லூகா பதினேழு பதினொன்னுல இருந்து பத்தொன்பது வாசிப்போம் அல்லவா மற்ற ஒன்பது பேர் எங்கே தேவனை மனிமைப்படுத்துறதுக்கு இந்த அணியனை உடைய மற்றொரு திரும்பி வர காணோமே என்று சொல்லி அவரை நோக்கி நீ எடுத்துக்கோ உன் விசுவாசம் உன்னை ரசித்தது என்றா வித தெரியுது குணம் வந்து பத்து பேர் ஆனா ஒரு ஆனால் வந்து நன்றி சொல்லியிருக்கிறார் மீதி நன்றி சொல்லிடுறாரு சில வகையில் சொல்லி சொல்லியிருக்கோம் ஆனால் நேரம் போய் வந்து சொல்லிடுறேன் நன்றி என்று இந்த மனசோடு தான் நாங்கள் இருக்கக்கூடாது இதில் தெரியுது கத்தருக்கு அப்ப நன்றி சொல்றத அந்த காலத்தில் தொடுநோய் ஒன்று தொடு தொடுநோய் இருக்கிற அக்கா அந்த காலத்தில் ஒதுக்கி வச்சிருந்தது தூரன் என்று ஏசுட்ட கெஞ்சி கொண்டு வந்தார் அவர்கிட்ட அப்படி கெஞ்சி அவைக்கு கை எல்லாம் அழுகி போயிருக்கும் அப்படி பெரிய வருத்தம் வந்து கெஞ்சி போய்காக்க அவை வந்து சுகமாக இருக்கு ஆனால் அப்படி பெரிய வருத்தம் இருந்தும் அவை வந்து அதுக்கு நன்றி சொல்றீங்க அது ஓராடத்தி அது அப்படி போல அப்படி தான் இருக்கக்கூடாது அதோட என்ன உதாரணம்